தமிழ் டைம்ஸ் தவா அவர்கள் தமிழ் டைம்ஸ் தோன்றிய வரலாறு, அதை பற்றிய பல குறிப்புகளை இன்று கூறி அதன் மூலம் இன்று பவள விழா காணுகின்ற திரு சு.பாக்கியநாதன் அவர்களுடைய பெருமையை எமக்கு எடுத்துரைத்தார். அடுத்ததாக நான் ஒன்று கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எனக்கு இருக்கின்ற ஒரு சிக்கல் என்னவென்றால், எந்த மேடையில் பேசுகின்ற பொழுதும் நான் ரெண்டு வேலை செய்திருப்பேன். ஒன்றில் ஒரு புத்தகம் வெளியிட்டிருப்பேன், இல்லை என்றால் ஒரு ஆவணப்படம் ஒன்று செய்திருப்பேன். ஒரு ஆடியோலஜியில் வந்து துளாவி துளாவி இயக்குநர்கிட்ட கேட்டாலும் கதையை சொல்ல மாட்டார். அவர் படத்தை பார்த்துட்டு சொல்லுங்கள், படத்தை பார்த்துட்டு சொல்லுங்கள் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். அதே போல்தான் நான் இங்கு திருமதி விக்னா பாக்கியநாதனை பற்றி வாயே திறக்கவில்லை. காரணம் என்னவென்றால், அவரை பற்றி நிறைய புத்தகத்தில் இருக்கின்றது, நான் செய்த ஆவணப்படத்திலும் இருக்கின்றது. அதை இப்பொழுது செய்து சொல்லிவிட்டேன் என்றால் அதனுடைய சுவாரஸ்யம் கெட்டுவிடும். அதனால் தான் நான் திருமதி விக்னா அவர்களை பற்றி அதிகம் கூறவில்லை. இருந்தாலும் ஒன்றை மட்டும் கூறுகின்றேன். திரு கலைவிளக்கு பாக்கியநாதன் அவர்கள் வெற்றிமணி விழாக்களிலே பங்கு பெற்றியதை விட மிக அதிகமான விழாக்களிலே பங்கு பெற்றியவர் யார் என்று கேட்டால் அது திருமதி விக்னா பாக்கியநாதன் அவர்கள் தான். எனவே அதனை நான் இங்கே உங்கள் முன் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அடுத்ததாக பேராசிரியர் மோனா நித்யானந்தன் அவர்கள் யாழ் பல்கலைக்கழக பொன்விழா ஆண்டும் இந்த பவள விழாவும் ஒரே காலத்தில் நடைபெறுகின்றது என்ற எண்ணம் எனக்கு தோன்றியவுடனே எனக்கு தோன்றியவர் வந்து ஒன்று பேராசிரியர் சண்முகதாஸ் அவர்கள், அடுத்து பேராசிரியர் மோனா நித்யானந்தன் அவர்கள். பேராசிரியர் சண்முகதாஸ் அவர்கள் பல முறை இங்கே ஜெர்மனிக்கு வந்திருக்கின்றார்கள். ஆனால் எனக்கு திரு மோனா நித்யானந்தன் அவர்களை ஒரு முறை ஜெர்மனிக்கு அழைக்க வேண்டும், அதுவும் அவருடைய ஆசிரியர் என்றபடியினால் அது பொருத்தமாக இருக்கும் என்று எண்ணினேன். ரெண்டு முறை அவருக்கு தொலைபேசியில் தொடர்பெடுத்தேன். ஒரு முறை அவர் லண்டனிலே நின்றார், அடுத்த முறை அவர் யாழ்ப்பாணத்திலே நின்றார். அப்போது நான் சொன்னேன், இப்படி இந்த புத்தகம் ஒன்று வேர்களும் பூக்கின்றன என்ற ஒரு நூல் ஒன்று வெளிவர முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். அது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பொன்விழா ஆண்டில் யாழ் பல்கலைக்கழகத்தின் ஆரம்ப காலத்து மாணவர்களை பற்றிய ஒரு தொகுப்பாகவும் இருக்கும். ஆகவே நிச்சயமாக நீங்கள் அதில் கலந்து கொள்ள வேண்டும். அதில் முக்கியமாக உங்களுக்கு தெரிந்த திரு சூனா பாக்கியநாதன், விக்னா பாக்கியநாதன் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய பவள விழா நீங்கள் நிச்சயமாக கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறினேன். அவர் உடனடியாக எந்த வித கருத்தும் சொல்லவில்லை. உடனே நான் வருகின்றேன், நான் யாழ்ப்பாணத்திலிருந்து ஜூன் மாதம் 12ஆம் தேதி லண்டனுக்கு வந்து விடுவேன், நான் கட்டாயம் கலந்து கொள்கின்றேன். அது மட்டுமின்றி அந்த புத்தகத்தை பற்றி சில குறிப்புகளையும் தாருங்கள், நான் அதை பற்றி பார்க்க வேண்டும் என்று கூறின பொழுது அவர் மிகவும் அடக்கமாக சுருக்கமாக அந்துரை ஒன்றையும் அதற்கு தந்திருக்கின்றார். அந்த வகையில் அவருக்கு நான் முதல் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, அன்று யாழ் பல்கலைக்கழகத்திலே ஒரு பேராசிரியராக மட்டுமின்றி அவர் அங்கே கேன்டீனிலே கூட நாங்கள் திரு பாக்கியநாதன் அவர்கள் இருக்கின்ற பொழுது பேராசிரியர் அவர்கள் கூட பக்கத்தில் இருந்து கதைத்துக் கொண்டிருப்பார்கள். அதை கூட திரு பாக்கியநாதன் அவர்கள் சொல்வார்கள், இது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு கிடைத்த ஒரு வரம், மற்ற இடங்களில் இப்படி இருக்காது, பெரும்பாலும் மாணவர்கள்லாம் சுற்றி கதைத்துக் கொண்டிருப்பார்கள், இது பேராசிரியர்கள் எல்லோரும் சுற்றி மாணவர்களோடு சுற்றி இருந்து கதைக்கின்ற ஒரு அழகிய தருணமாக அன்று அமைந்தது. அன்று அப்படி இருந்த ஒரு அன்பான ஒரு பேராசிரியர் இன்று பவள விழாவிலே பிரதம விருந்தினராக கலந்து கொள்வது மிகவும் சிறப்பு. அவர் இப்பொழுது திரு சு.பாக்கியநாதன் அவர்களை பற்றி சில குறிப்புகளை இங்கே கூறுவார் என்று கூறி அவரை மிகவும் அன்போடு அழைக்கின்றேன்.
இந்த விழாவின் நாயகன் திரு பாக்கியநாதன் அவர்களே, இந்த அரங்கிற்கு தலைமையேற்று நடத்துகின்ற வெற்றிமணி சிவகுமாரன் அவர்களே, இந்த மேடையில் இந்த வேலையை பணி செய்து கொண்டிருக்கின்ற சபேதன் மற்றும் ரவீந்திரன் பாபா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தனது 50வது ஆண்டினை ஒரு பொன் விழாவாக நடத்த முயன்ற போது அதில் என்னை கௌரவிக்க இருப்பதாக கூறி எனக்கு அழைப்பு விடுத்த போது அந்த அழைப்பை என்னால் தட்டி கழிக்க முடியவில்லை. 50 ஆண்டுகளுக்கு பின் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு சென்ற ஏப்ரல் மாதம் சென்றிருந்தேன். 3 நாட்கள் நடைபெற்ற நிகழ்வு அது. ஒரு விதத்தில் பார்க்க போனால் யாழ் பல்கலைக்கழகம் என்பதும் அல்லது திருநெல்வேலி என்பதும் ஒரு பிம்பம் என் மனதிலே இருக்கிறது. ஆனால் நான் 50 ஆண்டுகளுக்கு பின் சென்று அந்த பல்கலைக்கழகத்தை பார்த்தபோது அது it not Jaffna revisited, ஜெஃப்னாவை மீண்டும் சென்று பார்ப்பது போல எனக்கு தெரியவில்லை. அது எனக்கு டோட்டல் டிஃப்ரெண்ட் கண்ட்ரி, ஒரு அந்நிய தேசமாக எனக்கு இருந்தது குறித்து நான் வியந்து போனேன். அந்த லேண்ட்ஸ்கேப் மாறி இருக்கிறது, கட்டிடங்கள் மாறி இருக்கின்றன, அங்கே உள்ள மக்களின் விழுமியங்கள் மாறி இருக்கின்றன, அனைத்துமே மாறி போன ஒரு சூழலில் அந்த பல்கலைக்கழகத்தை நான் தரிசிக்க நேர்ந்தது. எனக்கு தெரிந்த பல்கலைக்கழகம், எனக்கு தெரிந்த திருநெல்வேலி ஒரு அழகிய சின்ன கிராமம், படலைகளால் சூழப்பட்ட வீடுகள் கொண்ட ஒரு சின்ன நகரம். பொன்னம்பலம் ராமநாதன் அவர்கள் 25 ஏக்கரிலே கட்டிய பரமேஸ்வரா கல்லூரி என்ற அந்த அழகிய ஒரு சின்ன குத்து விளக்கு போல, ஒரு அகல் விளக்கு போல எனக்கு தெரிந்த ஒரு பல்கலைக்கழகம் இன்று மிக விரிந்து காணப்படுகிறது. இரண்டே இரண்டு ஆசிரியர்களாக நாங்கள் வர்த்தக கொமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை நாங்கள் சேர்ந்தோம். இன்று அந்த பீடம் ஃபேக்கல்டி ஆஃப் மேனேஜ்மெண்ட் என்பது 4 பெரிய துறைகளாக விரிந்து ஆயிரக்கணக்கான மாணவர்களை கொண்டதாக திகழ்ந்திருப்பதை பார்த்து நான் வியந்து போனேன். அந்த காலத்தில் பல்கலைக்கழக விரிவுரை மண்டபங்களுக்கு செல்லும் போது பல்கலைக்கழக மாணவிகள் பட்டாம்பூச்சிகளாக வண்ணத்து சாரிகளிலே பார்க்கின்ற அழகு கண்கொள்ளா அழகு என்று சொல்ல வேண்டும். இன்று அந்த பல்கலைக்கழகத்தில் சாரி கட்டிய யாரையுமே நான் காண, எல்லாம் டான்ஸ் தான். அது ஒரு கடந்து போன அழகுதான். அந்த சாரிகளோடு அந்த குழந்தைகளை பட்டு பூச்சிகளாக அவர்கள் அணிவகுத்து நின்ற காட்சிகளை பார்க்கின்ற காலம் இனி நமக்கு வரப்போவதில்லை. ஒருவரை கூட நான் காணவில்லை. ஒருவேளை காலத்தின் வேகத்திற்கு நாங்கள் பின்னோக்கி நிற்கிறோமா என்று தெரியவில்லை. எனவே இங்கே பாக்கியநாதன் அவர்களுடைய முக்கியத்துவம் பல்கலைக்கழகம் தொடர்பாக எங்கே வருகிறது என்றால், அவர் தன்னுடைய 30வது வயதிலே ஜெர்மனிக்கு வந்து சேர்ந்தார். இப்போது அவருக்கு 75 வயதாகிறது. 40 ஆண்டு காலத்தை அவர் ஜெர்மனியிலே கழித்திருக்கிறார். வீதாசாரத்தில் கூறுவதாக இருந்தால் 40 வீதமான பகுதியை அவர் இலங்கையிலும் யாழ்ப்பாணத்திலும், 60 வீதமான பகுதியை அவர் ஜெர்மனியிலும் கழித்திருக்கிறார். கிட்டத்தட்ட அவர்கள் ஜெர்மன் வாசியாக மாறியிருக்கிறார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஆரம்பித்த போது பாக்கியநாதனை போன்ற முதல் மலர்கள், முதலில் பூத்த மலர்கள் எவ்வாறு அங்கு இந்த பல்கலைக்கழகத்தோடு தங்களை இணைத்து பிணைத்துக் கொண்டார்கள் என்பதை இப்போது பார்த்தால் அது மிகுந்த வியப்பிற்குரிய ஒன்றாகவே எனக்கு படுகிறது. அந்த காலத்தில் சிங்கள மாணவர்கள் திணைவேலிக்கு வருகிறார்கள். முதல் தடவையாக சிங்கள மாணவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு தொகை தொகையாக வருகின்ற போது அவர்களுக்கு வதிவிடங்களை திண்ணவேலியை சுற்றியுள்ள வீடுகளிலே அறைகளை எடுத்து கொடுக்க வேண்டிய தேவைகள் இருக்கின்றன. மேனேஜ்மெண்ட் தனியே அதை செய்யலாம், அவர்களுக்குமே இது புதிய ஒரு அனுபவம். அந்த நேரத்தில் திண்ணவேலியில் வீடுகளை போய் பார்த்து அறைகளை திண்ணவேலியிலும் அந்த அறைகளை வாடகைக்கு கொடுத்து விடுகிற பழக்கம் கிடையாது. யாழ்ப்பாணத்தில் யாரும் ஒரு அறையை யாருக்காவது வாடகைக்கு விட்டு பணத்தை வாங்குவது என்பதை ஒரு இழிவாக கருதுகின்ற ஒரு மனோபாவம் அந்த காலத்தில் இருந்தது. அந்த காலத்தில் பாக்கியநாதனை போன்றவர்கள், விசாகனை போன்றவர்கள் இந்த பிள்ளைகளுக்கு அறைகளை எடுத்துக் கொடுப்பதிலே செய்த உதவியை இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு அது தெரியாது. அது ஒரு வேறொரு காலம். சில சந்தர்ப்பங்களில் இந்த அறைகளை சிங்கள மாணவர்களுக்கு எடுத்துக் கொடுத்தால் அந்த வீடுகளை அரசாங்கம் சுவீகரித்துக் கொள்ளும் என்ற அச்சம் திருநெல்வேலி மக்களிடத்திலே இருந்த காலம் இருந்தது. அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த பல்கலைக்கழக வளர்ச்சியோடு தங்களை இணைத்துக் கொண்ட மாணவர்களாக இவரை பார்க்கிறேன். இன்றெல்லாம் அது சாத்தியமில்லை. இன்றது எஸ்டாப்ளிஷ் கேம்பஸ்.
ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கின்ற பல்கலைக்கழகம், பன்னூற்றுக்கணக்கான விரிவுரையாளர்கள், பன்னூற்றுக்கணக்கான பேராசிரியர்கள், வித்தியாசமான துறைகள், மருத்துவக் கல்லூரி என்று விஞ்ஞானத்துறை பல்வேறு கிளைகளாக விரிந்து கிடக்கிறது. இன்று அந்த வேலையை எந்த பல்கலைக்கழக மாணவனும் செய்ய போவதில்லை. இன்று சிங்கள மாணவர்கள் அங்கே இருக்கிறார்கள். அவருடைய பெற்றோர்கள் திருநெல்வேலிக்கு வருவார்களாக இருந்தால் அந்த சிங்கள பெற்றோர்கள் தங்குவதற்கு நூற்றுக்கணக்கான அறைகளை கொண்ட விடுதிகள் திருநெல்வேலியிலே அமைந்திருப்பதை பார்த்து நான் திகைத்து போனேன். அந்த காலத்தில் ஒரு தணிகாசலம் என்று ஒருவர் இருந்தார். அவர் ஜேபியாக இருந்தார். அவருடைய வீட்டிலே அவர் சாப்பாடு கொடுப்பார், நல்ல சாப்பாடு, அவ்வளவுதான் அது. இன்று திருநெல்வேலியில் மிக அற்புதமான உணவு கடைகள், மிக நவீனமான உணவு கடைகள் திறந்திருக்கின்றன. பிள்ளைகளை பல ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை நான் காண நேர்ந்தது. அந்த வகையில் பாக்கியநாதன் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் அந்த பல்கலைக்கழகத்தோடு அவர்கள் உழைத்த உழைப்பு என்பது மிகுந்த முக்கியமானது. அதிலும் நாங்கள் வாழ்ந்த காலம் பேராசிரியர் கைலாசபதி, பேராசிரியர் இந்திரபாலா, பேராசிரியர் சோ செல்வநாயகம், டாக்டர் சுஜலித கம்லத் போன்ற மிகப்பெரிய மகான்களோடு வாழ்ந்து உறவாடிய ஒரு காலம், ஒரு கனா காலம்தான். இன்று நான் பார்க்கின்ற போது அந்த பெருமக்கள் அங்கு இல்லையாயினும் அந்த இடத்தை இட்டு நிரப்பக்கூடிய வேறு புதிய தளிர்கள் அங்கே முளைத்திருக்கின்றன என்றாலும் நாங்கள் வாழ்ந்த காலம் ஒரு செழிப்பான காலம், செழுமையான காலம், பெருமையோடு நினைவுபடுத்தக்கூடிய காலம் என்பது மட்டுமல்ல, அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த பிள்ளைகளும் பெருமைப்படத்தக்கவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நான் கூறியாக வேண்டும். திரு சிவகுமார் அவர்கள் பாக்கியநாதன் அவர்களை வாழ்த்தி பேச வேண்டும் என்று என்னை கூப்பிட்ட போது நான் 2023ஆம் ஆண்டின் இறுதியில் ஒரு முடிவெடுத்தேன். என்னவென்றால், 2024ஆம் ஆண்டில், அதாவது புதிதாக பிறக்கப் போகின்ற ஆண்டில் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்ற ஒரு தீர்மானம் எடுத்தேன். அதில் ஒரு தீர்மானம், இனி வரும் ஆண்டுகளில் மேடைகளில் பேசக்கூடாது என்ற தீர்மானத்தை நான் எடுத்திருந்தேன். லண்டனில் ஏதாவது ஒரு சனிக்கிழமை, ஏதாவது ஒரு அல்லது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஏதோ ஒரு கூட்டங்களில் நான் பேசிக்கொண்டே இருந்திருக்கிறேன். இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஆனால் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் ஒரு மிகப்பெரிய தமிழ் நாவல் ஆசிரியர் என்னை கண்டு, சார், நீங்கள் பேச வேண்டும் என்பதற்காகவே லண்டனில் இந்த கூட்டத்தை நான் ஒழுங்கு செய்கிறேன் என்று அவர் கூறினார். When you say no, நீங்கள் இயலாது என்று கூற வேண்டும் என்றால், you stay like a wall, ஒரு சுவரை போல இருங்கள் என்று விட்கன்ஸ்டைன் சொல்லுகிறார். ஒரு சுவர் போல அசையாமல் இருங்கள். நோ. இப்போது ஜெர்மன் பாடசாலைகளிலே நைன் என்று சொல்ல பழகி கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகளை நோ என்று சொல்லுங்கள், எஸ் என்று சொல்ல வேண்டாம். எதையும் மறுங்கள், நிராகரியுங்கள், இயலாது என்று சொல்லுங்கள். நைன் என்பதுதான் இன்றைய ஜெர்மனிய பாடசாலைகளின் அடிநாதமாக இருக்கிறது. லண்டனிலே பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிறார்கள். நோ என்று சொல்லுங்கள், அவர் சொல்லுகிறார் இவர் சொல்லுகிறார் என்பதற்கெல்லாம் ஆம் என்று சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் அந்த நாவலாசிரியர் என்னிடம் கேட்டபோது அப்போதுதான் எனக்கு தெரிந்தது, நான் ஒரு சுவராக இருக்கவில்லை, வெறும் கதவாக இருந்திருக்கிறேன். அவர் தட்டினார், திறந்து விட்டார். அது சாத்தியமில்லை போலவும் எனக்கு தெரிந்தது. அவர்கள் ஆசையோடு விருப்பத்தோடு அன்போடு கேட்கிற பொழுது எனது அனுபவங்களை பகிர்வது தேவை என்ற வகையில் பாக்கியநாதனை பற்றி கூற நினைத்தது, அவரை இங்கே நான் வாழ்த்த வந்திருப்பது எனக்கு ஒரு பாக்கியம் என்று நான் கூறுவேன். ஒரு மாணவ நிலையிலே இருந்த ஒரு பாக்கியநாதன் அவர்கள் 75 ஆண்டு நிறைவை இன்று கொண்டாடுகிறார்கள். ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும். 75 ஆண்டுகளை கடப்பது என்பது ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஆனால் இந்த ஜெர்மனியில் வாழ்ந்த இந்த 40 ஆண்டு காலம் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அல்ல, அது இந்த மண்ணோடு, இந்த மக்களோடு, இந்த தமிழ் மக்களின் கல்வி வளர்ச்சியோடு, இவர்களின் கலாச்சார வளர்ச்சியோடு அவருடைய வாழ்வு பிணைந்திருக்கிறது என்பதைத்தான் இந்த மண்டபம் காட்டுகிறது. இந்த மாநகர் அப்பெருமகனை வரவேற்று பாராட்டி இந்த விழாவை நடத்துகிறது என்பதுதான் அவருடைய இந்த பொன் விழா பவள விழாவினுடைய மிக முக்கிய நோக்கமாக அமைகிறது. அந்த வகையில் இத்தகைய பல பேர் இருக்கிறார்கள். எனக்கு தெரிய லண்டனிலே எனது மாணவர்கள் மிக பலர் தங்களுடைய பிறந்தநாளை கொண்டாடுகிறார்கள். அது அவருடைய குடும்பத்திற்குள் ஒரு 25 பேர் 50 பேரோடு அல்லது ஒரு ஹோட்டலில் அல்லது ரெஸ்டாரண்டிலே நடக்கும். அது அவர்களுடைய குடும்ப வட்டம். ஆசிரியராக நான் சென்றிருக்கிறேன், அவ்வளவுதான். அதற்கு அப்பால் ஒரு சமூகமாக திரண்டு இதை செய்திருக்கிறது என்றால் அது பாக்கியநாதனுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம் என்று கூறி இந்த உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேராசிரியர் அவர்கள் தனது உரையிலே யாழ் பல்கலைக்கழகத்தின் அன்றைய தோற்றத்தையும் அத்தோடு அங்கு படித்து வெளியேறிய அந்த காலகட்டத்தில் இருந்த மாணவர்கள் பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை மட்டுமன்றி அந்த பல்கலைக்கழகத்தை உருவாக்குவது எப்படி என்ற ஒரு சிறப்பான கல்வியையும் கற்று வெளியேறினார்கள் என்பது அவருடைய பேச்சிலே தெரிய வருகின்றது. மற்றும் அவர் 75 வயது என்பது யாரும் வாழ்ந்துவிட்டு போகலாம், ஆனால் 75 வருடம் உயிர்ப்போடு இருந்திருக்கின்றார் திரு பாக்கியநாதன் என்ற ஒரு சிறந்த செய்தியை உங்களுக்கு சொல்லி அமர்ந்திருக்கின்றார். அவருக்கு நன்றி. அடுத்ததாக அடுத்த நிகழ்ச்சிகள் தொடரும். இதுவரை இந்த பேச்சுக்களையும் வாழ்த்துக்களையும் செவிசாய்த்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.